நம்ம அமைப்புல இதுக்கு முன்னால வந்து கம்மியா உறுப்பினர்கள் இருந்தாங்க, அங்கங்க தேட வேண்டி இருந்துச்சு. இப்ப வந்து நம்ம அமைப்பு உண்மையிலுமே நல்ல வளர்ச்சியா இருக்கு. நிறைய சிங்க கூட்டங்கள் நிறைய வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அமைப்போட கட்டமைப்பையும் வலுப்படுத்தணும். அந்த ஏன்னா நம்ம எலெக்ஷனை நோக்கி தான் போறோம், எல்லாமே அரசியலுக்காகத்தான், அரசியல் நோக்கத்துக்காகத்தான் போறோம். அந்த தொகுதி வாரியா பிரிச்சு இப்ப இந்த மூணு தொகுதிகளும் மாநில தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பொட்ராஸ் அண்ணனுக்கு அண்ணன் அறிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயுமே ஒரு உடனடியா அந்த நாங்க வந்து உடனடியா அதை செயல்படுத்தி இப்ப அந்த சிவகிரி பேரூராட்சி பக்கத்துல வடக்கு சத்திரம்ங்கிற கிராமத்துக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனோம். ஒன்பது கிராமத்துக்கு அன்னைக்கு போனோம். சிவகிரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதே ஒன்பது கிராமத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் தலைவர்கள் போனோம். அதுல ஒரு தெருவுல தெருவே கிடையாது, சாக்கடாவா இருக்கு. அது வீடியோ கூட பாண்டியன் மீடியாவும் pmt மீடியாவும் வந்துச்சு. அந்த உடனடியா அதுக்கு வந்து நம்மகிட்ட அணுகுனதுனால உடனடியா அந்த வீடியோ அந்த மனு எல்லாத்தையும் வாங்கி மக்களையும் கூட்டு போய் பேரூராட்சி தலைவர்கிட்ட பேசி அங்க நம்ம நிர்வாகி விக்னேஸ்வர் ராஜா அண்ணன் வந்து அங்க ஆல்ரெடி மெம்பரா இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி உடனே அடுத்த அலாட்லயே அவங்களுக்கு ரோடு அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அவங்க மக்கள் கரெக்டா அணுகுனதுனால அவங்களுக்கான கோரிக்கை நம்ம பேச முடியுது. அப்ப யார அணுகணும், யார பார்க்கணும் அப்படிங்கிறது அந்தந்த கூட்டத்துல சிங்க கூட்டங்களை உருவாக்கி விட வேண்டியது அண்ணனோட பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லி இந்த அரசியல்ல வந்து நம்ம உண்மையிலுமே கடுமையா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. எதுக்குனாலும் தயாரா இருக்கும், யாரோட கூட்டணினாலும் தயாரா இருக்கும், தனிச்சு நிக்கிறதுக்கும் தயாரா இருக்கும். தென்காசி மாவட்டத்துல நான் தென்காசி தென்காசின்னு ஏன் சொல்றேன்னா அஞ்சு தொகுதி நான் மண்டலம் இருந்தாலும் தென்காசியை தாண்டி வெளியே போகல அப்படின்னு நினைக்கிறோம். அது போக வர்த்தகத்துல இருக்கக்கூடியவங்களும் எல்லாருமே வர்த்தகத்தை வச்சுதான் வளரும். பொருளாதாரம் பொருளாதாரம் இருந்தா தான் குடும்பத்தையும் பார்க்க முடியும், நம்ம அமைப்பையும் பார்க்க முடியும், சமுதாயத்தை பார்க்க முடியும், ஊரை பார்க்க முடியும், நல்லது கெட்டது பார்க்க முடியும். அப்போ பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அப்போ வர்த்தகம் கண்டிப்பா இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கும். அதுல வந்து எல்லாரும் முன்னேறதுக்கு தொடர்பை ஏற்படுத்தினா அவங்க தொழிலையும் ஜெயிச்சுக்கலாம், நம்ம அமைப்பை வலுப்படுத்துறதுலையும் ஒரு பங்களிப்பா இருக்கும். இந்த தொகுதி சங்கரன்கோயில் வாசுதேவநல்லூர் தொகுதி தனி தொகுதியாவே இருக்கு. ஆனா அதுக்கான போராட்டங்களை வந்து இன்னும் நம்ம வலுப்பெற செய்யணும். இன்னும் யாருமே சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் வழக்கு போடலைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதை சுப்ரீம் கோர்ட் சென்றுனாலும் அந்த தொகுதியை ஏன் இத்தனை காலமா வந்து நம்மள தனி தொகுதியா வச்சிருக்காங்கிறத கேட்கணும் நம்ம லாயர்ட்டையும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிடுதேன். அது போக இந்த எலெக்ஷன்ல உண்மையிலுமே நம்ம மக்கள் வந்து நமக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எதுல இருக்கவங்கனாலும் சரி, பிஎம்டிக்குனா நல்ல ஒரு மதிப்பு இருக்கு. அதை மீண்டும் தக்க வைக்கணும் அப்படின்னா அந்த கூட்டங்கள் நமக்கு ஒரு கட்டமைப்போட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு இருபது பேர் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்குன்னா ஒரு நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் ஒரு இருபது பேர் அந்த மாவட்டத்துக்காரங்க அந்த மாவட்டத்துக்காக ஃபங்க்ஷன்ல போய் அட்டன் பண்ணணும். அந்த அளவுக்கு அண்ணன் வந்து கட்டமைப்பு பண்ணியிருக்கிறத இன்னும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.